மதியா
இப்போ நாங்கள் இருக்கும்போதே சிங்களவனுக்கும் நம்ம யாழ்ப்பாணத்துக்காரவங்களுக்கும் தகராறு வந்து அவங்கள எரிச்சாங்க.
டயர் இருக்கிறது நிறைய பிரச்சனை. குட்டி எல்லாம் மிஞ்சதானோ
குடும்பம் குட்டியெல்லாம் இங்கே தான்.
இந்த பாட்டி கூட தான் வந்தேன் நான். பாட்டி ஃப்ரம்
என்னப்பா
இந்த இலங்கையில வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணுமா?
இந்த பாட்டி பார்த்துருக்கு.
பாட்டியை போன முறை பாட்டி பா படுத்திருக்கா, குளிருக்கு இருக்கட்டும்.
உட்கார் தம்பி, உட்காரு.
எப்படி இருக்கிறீங்க?
யார் அது?
உங்களோட கூட்டாளி பாட்டி இந்த வீட்டை வந்திருக்கோம்.
யாரும்மா?
முடியல பாட்டிக்கு.
பாட்டிக்கு முடியலை குளிர். போன முறை இந்த பாட்டியை தான் எடுத்துறாங்க வால்பாறை இலங்கையில் இருந்து. எங்க ஐயா தாத்தா அவர்
என்ன தம்பி? ஏம்மா சிவன் வந்தா கொழும்பு கொழும்பு.
கொழும்பா?
அங்கேருந்து வந்துட்டாங்க. கொழும்புலேருந்து வந்தது.
கொழும்பு தெரியுமா? கொழும்பு
என்ன
எப்போ? முந்த நாள்,
எப்போ வந்த?
முந்த நாள், முந்தா நாட்டு. ஆ
கொழும்புலேருந்து எப்போ வந்த?
முந்தா நாட்டு. உங்களோட பெயர்?
ஒரு
ஆ
வாங்க
ஐயா வணக்கம்.
என்னங்க?
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
இருங்க, கீழே இருக்கிறீங்களோ? எங் இவர் இல்லை, வேறு யாரோ போன வாரம் வேறு யாரோ உங்களோட நீங்களானே?
இவர் தான்
நான் தான்.
உங்களோட வீடியோ பார்த்துறீங்களோ? வீடியோ போட்டுனாங்க பார்த்துறீங்களோ?
ஆ ஆ பார்த்துட்டேங்க.
பார்த்துட்டாங்க அவங்க.
எப்படி இருந்தது?
நல்லா இருக்குங்க.
கொழும்புன்றா? கொழும்புல யார் இருக்கிறேன் தெரிஞ்சாக்கள்
colombo தாங்க.
இருக்கிறாங்களோ? எந்த ஊர்?
இது குறுந்துவத்தை.
குருந்துவத்தையோ?
குறுந்துவத்தை.
குருந்துவத்தை கொழும்பு தான்.
போலீஸ்லாம் இருக்கு. போலீஸு
குருந்துவ அங்கே யாரும் உங்களை தெரிஞ்சாக்கள் இருக்கணும்?
அங்கே சிங்கள இருக்காங்க. போலீஸ் ஒருத்தர் இருக்கார்.
என்னென்னு பழக்கம்?
நாங்கள் அங்கேயே எஸ்டேட்டில் இருந்தாங்க.
ஓ எஸ்டேட்டு.
அப்போ பழக்கம். ஆ
அப்போ கொழும்புல அப்படி பழக்கம் உங்களுக்கு?
பழக்கங்க.
ரிலேஷன் சொந்தக்காரர்
மத்திய கமிட்டி தெரியுங்களா?
யார்? யாரு?
காங்கிரஸ் மத்திய கமிட்டி.
என்ன பேர்?
மத்திய கமிட்டி காங்கிரஸ் அங்கே போவாங்க.
ஓ தெரியும். ஓ ஆ ஆ
அங்கே இருந்துங்க பழக்கம் எனக்குங்க.
சரி சரி. நான் யாழ்ப்பாணம்.
அங்கே நாங்கள் இருந்த டாவில் முதலாளி ஒருத்தர் இருந்தாருங்க.
ஆ ஆ
அவங்க மகன் வந்து அங்கே குறுந்தோத்தையில் இருக்காப்புல.
ஆ ஆ
அந்த இது
சரி சரி.
போலீஸ் சப் இன்ஸ்பெக்டருங்க.
சப் இன்ஸ்பெக்டர் சிங்களம் அவர்.
ம் ம் சிங்களங்க.
சிங்களம் கதைப்பீங்க நீங்கள்?
சிங்களம் எனக்கு தெரியாதுங்க.
தெரியாது.
தம்பி மாதிரி தான் பேசுவாங்க.
போன இன்னொரு தாத்தாவும் வந்தார். நீங்களும் இன்னொரு ஐயா வந்தார் இல்லை? இவரோ பக்கத்து வீடு ஐயா.
பக்கத்து வீட்டு.
அது பரமசிவம் மாமன் மோகனா மாமன்.
இங்கிலீஷ்ல பேசுங்க.
வீட்டுக்காரர் மாத்தியா மாத்தியா மே என்ன போலீஸ் மாத்தியா ஆவின்னு போகிறான் ஆள். இங்கே விலத்துங்க வீட்டோட எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையை சேர்ந்த ஒரு ஆள் இங்கே வந்து நிற்கிறாராம். சிங்களவராம் இவர். நீங்கள் சிங்களவரோ?
பொட்டக்கு பொட்டக்கு தானே
இல்லை, நீங்கள் சிங்களமோ தமிழோ?
தமிழ்.
பார்க்க சிங்கள ஆமி மாதிரி இருக்கிறீங்க.
பேசுங்க, உங்க பாஷையில பேசுங்க.
வாங்கவன்.
பேட்டி கொடுங்க ஸ்ரீலங்காவை பத்தி.
நீங்கள் இலங்கையில் போலீஸாக இருந்த நீங்களாம்?
அங்க இருந்து வந்திருக்காங்க.
அப்படியோ இலங்கையில் போலீஸாக இருந்த நீங்களோ? இவர் சொன்னார்.
நான் சொல்லல.
இங்கே மிருங்க.
உக்காருங்க.
உட்காருங்க.
போன முறை எங்கே இவர் எடுத்துறாங்க?
இருக்கட்டும், பரவாயில்லைங்க.
எங்கே தனியாக இருக்கிறீங்களோ?
ஆ, வீட்டில் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கு.
ஆ, போன முறை வேறு கதைச்சினாங்களோ?
ம்.
இல்ல இல்ல, இந்த ஃபர்ஸ்ட் வாட்டி.
ஆ, இலங்கையில் எப்போ இருந்த நீங்கள்?
நாங்கள் 1981 எல்லாம் வந்துட்டோம்.
வந்துட்டீங்களோ?
ம்.
திருப்பி இங்கே வந்தது
இங்கே வந்து அதான் 1981 வந்துட்டோம்.
அப்போ ஏன் தமிழ்நாட்டுக்கு போகாமல் இங்கே வந்த நீங்கள்?
ம். இங்கே தான் நமக்கு நிலமெல்லாம் இருக்குது.
இல்லை, சொந்த இடம் எது உங்களோட பரம்பரை?
பரம்பரை தமிழ்நாடு தான்.
எந்த ஊர்?
கொங்கனாபுரம், அது சேலம், சேலம் பக்கத்தில்.
அது எங்கே இருக்குது? சேலம். ஓ, அங்கே இருந்து இங்கே வந்துருக்குறீங்க.
ம்.
ஆ, இங்கேயே உங்களோட சொந்த ஆறு பிள்ளை குட்டி எல்லாம் இங்கே தானோ? இல்லை, இல்லை, போல இல்லை, குடும்பம் குட்டி எல்லாம் இங்கே தானோ?
குடும்பம் குட்டியெல்லாம் இங்கே தான் இருந்துச்சு.
சிரிக்கிறீங்க.
என்ன
பரம்பரை பிள்ளை குட்டி எல்லாம் இங்கேயோ?
பரம்பரை புள்ள குட்டியெல்லாம் இங்கே தான் வந்துட்டோம் டைரெக்டாக.
ஆ,
திருப்பி வந்து நாங்கள் சேலத்துக்கு வந்து எங்கள் பையனுங்கெல்லாம் படிக்கிறதுக்குள்ள படித்து அங்கேயே இருக்கிறது.
அங்கே போட்டணுமா? நீங்கள் தனியாக இருக்கிறீங்களோ?
இல்லை, தனியாக இருப்பேன், இப்போ போயிடுவேன்.
ஒருத்தரும் இல்லை, சொந்த அம்மா, உங்கள் அம்மா பிள்ளைகள் எல்லாமே இல்லை.
அம்மாவெல்லாம் மேலே போயிட்டாங்க.
அப்போ நீங்கள் தனியாக தான். இனி அடுத்த நீங்கள் நான் பகுதிக்கு.
ஆ,
சொல்லுங்க அந்த இதை பத்தி.
அப்போ இப்போ இங்கே இருந்து என்ன செய்வீங்க? என்ன தொழில்?
என்ன சொல்லு, வெள்ளாமை இருக்குல்ல,
வெள்ளாமை. ம், பரவாயில்ல. எத்தனை ஏக்கர்?
5 ஏக்கர் இருக்கு.
5 ஏக்கர். என்ன விதைப்பீங்க?
நெல் தான்.
நெல் தான். இந்த நெல் எங்கே வைப்பீங்க? அனுப்புவீங்களோ?
ம், அப்படியே வாங்கி அப்படியே விற்றுட வேண்டியது.
அங்கே கொஞ்சம் தரலாம் சொல்லுவாங்க, கொண்டு போவா.
கொண்டு போகலாம்.
கொண்டு போயிடலாம் ஃப்ளைட்டில்.
நீங்கள் சிலோனில் எங்கே இருந்தீங்க?
யாழ்ப்பாணம், பட்டுக்கோட்டை.
யாழ்ப்பாணத்தில் எந்த ஊர்? பட்டுக்கோட்டையா? வவுனியா பக்கம்.
வவுனியா தூரம் 3 மணி தியானம்.
அப்படியா?
இங்கேருந்து உங்களோட ராய்ச்சூர் அங்காளி பக்கம் மாதிரி.
ம்.
தலைவர் ஊர் பக்கம்தான்.
எனக்கு யாழ்ப்பாணம் தெரியும் எனக்கு.
ஓ, தெரியுமா? வந்துருக்கிறீங்களோ?
மட்டக்களப்பு, அம்பாறை, கல்முனை, அக்கரைப்பத்து.
ஆ, அதெல்லாம் நான் போயிருக்கேன். நான் அக்கரைப்பட்டு, அது கிழக்கு மாகாணம், நோர்த்.
ம். அதான் அது அங்கிட்டு யாழ்ப்பாணம் இது குளம், இது கதிர்காம சைட்டு.
திருகோணமலை, ட்ரிங்கோமல்லி, கதிர்காமம். இப்படியே கரையால் போனால் கதிர்காமம்.
ம்.
அப்போ இனி வரலாமாக்கா ஊருக்கு?
போயிட்டு தான் வரணும். எங்கள் அக்காவெல்லாம் அங்கே தான் இருக்குது, சிலோனில்.
ஆ, எங்கே? ஆ, எந்த ஊர்?
அதாவது கணவரலை,
சிங்கள இடம், சிங்கள ஏரியா தானே?
கணவரலை தோட்டம். சிங்களம்னா அது தோட்டம்.
அதான் இப்போ கேண்டி பக்கமா?
கண்டி இல்லை, பதில
பக்கத்தில் பதில். ஆ, எல்லாம் இருக்குல்ல அங்கே?
எல்லை புத்தியில்
இல்லை அப்படின்னு இவருக்கு ரிலேஷன் அங்கே இருக்கணும் தானே? போனால் அங்கே இருக்கலாம்.
நிறைய பேர் இருக்காங்க.
ஆ, அங்கே போனால் தொடர்பு வாங்க, நாங்கள் போகிறோம் அங்கே.
இருக்குது இருக்குது. ஆ
நான் போவேன் சிலோவில்.
அப்படியா?
நான் அங்கே போவேன், வீடியோ எடுக்க போவேன். நீ தொடர்பு வந்தால் நான் அவையில் சுற்றியெல்லாம் வீடியோ எடுக்கலாம்.
அப்படியா?
எனக்கு வேறு நம்பரை பண்ணி தாங்க.
நம்பர் தரேன். ம் சரி சரி.
கேண்டி போவேன் நீ தான் மழை பதில் சைடு.
கண்டியில் இல்லை, இது இங்கே வந்து எப்படின்னா அதை பதில போய் இது திருப்பி பசறை போய் பசறையிலேருந்து கணபரலைன்னு சொல்லி இருக்குது ஒரு ஊர்.
ம். ஆ, உள்ளுக்கு போகணும் டீப்பு கணவரில்.
கணபரலை கொட்டிக்காத்தனையில் இறங்கி மறுபடியும் மேலே போகணும். ம்.
ஓ, நல்லாடா, நல்ல பச்சை. அதுவும் மலைப்பகுதி, நீர்வீழ்ச்சி அருவியல் இருக்குது. அடிக்கடி மண் சரிவு வருமாங்க.
இல்லை மலை, அதாவது தேயிலை எஸ்டேட்டு தானே,
ம், சரி எஸ்டேட். இப்போ அவையில் அங்கே என்ன வேலை செய்யணும் தெரியல.
தேயிலையில் தான் இருப்பாங்க.
அது சரியான கஷ்டம் தானே. அட்டை இதுகளுக்கு வந்து ரெண்டு சரியான கஷ்டம் வேலை.
ஆ எல்லாமே அட்டை இருக்கும், எல்லாம் இருக்கும்.
சம்பளம் கூட இல்லை இப்போ என்ன அதே சம்பளம் தானே?
அதை பற்றி நமக்கு தெரியாது.
700 1000 ரூபா.
அப்போ உள்ளதெல்லாம் வேறு, இப்போ உள்ளது வேறு.
இப்போ அதுக்கும் போராட்டம்
அப்போ வந்து அரிசி வந்து 3 ரூபாய்க்கு இருந்துச்சு,
கவர்மெண்ட் கொஞ்சம் பிரச்சனை.
இப்போ 3000 ரூபாய்க்கு இருக்குது.
1000 ரூபா.
அது சொல்ல முடியுமா? அந்த மாதிரி இப்போ அந்த
இல்லை, நாங்களே அந்த இதுக்கு போக கவலையாக இருக்குமா? வெளில தேயிலை எடுத்து போட்டு கொண்டு இருப்பினோம் ஸ்டேட்டில் போட்டுட்டு இருப்பினோம்.
ம் ம்
இது அட்டை எல்லாமே வெத்திலே சப்பி சப்பி போடு.
இருக்குது இருக்குது.
யாழ்ப்பாணத்துல என்ன புகையில போகும். அந்த புகையில சப்பினா அந்த அட்டை வராது.
அந்த புயல், ஆமாம் ஆமாம் ஆமாம், புயலை தேய்ச்சி சோப்பும் வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம், தேய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
தேய்ச்சா அட்டை ஏறாது.
ம், கூட வச்சு பின்ன இப்படி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கொழுந்து கூட.
அப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் பக்கம் எங்கெங்க சுற்றி இருக்கிறீங்க?
நான் யாழ்ப்பாணத்தில் வந்து ஓரளவு இப்போ வவுனியா வந்திருக்கேன்.
ஆ,
அப்படி யாழ்ப்பாணத்தில் அவ்வளோ உள்ளாரெல்லாம் போனதில்லை. யாழ்ப்பாணம்
வவுனியாவில் கடல் இல்லை, நம்ம இப்படி தான் தோட்டங்கள்.
எங்கே?
வவுனியா இதே போல தான் கிட்டத்தட்ட குளங்கள்.
ஆ வவுனியா வந்து வெள்ளாமை காடு. இதே தான் இதே தான். ஆமாம் ஆமாம்
அது பெருசாக பார்க்குறது இல்லை, வெள்ளாமை தான் ஃபுல்லாக
ஆமாம் ஆமாம், வெள்ளாமை தான், வெள்ளாமை.
குளங்கள் இருக்குது. முதல்ல இந்த மீன்பிடி எல்லாம் குளத்து மீன் அது
ஆ எல்லாமே இருக்குது இருக்குது. குளங்கள் இருக்குது, மீன் பிடிக்கலாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி தான் வெள்ளாமை காடு தான் அங்கே.
ம்,
இங்கிட்டு யாழ்ப்பாணம் அங்கிட்டு வந்து யாழ்ப்பாணத்தை வந்து இப்போ நாங்கள் இருந்த இடத்துல எல்லாம் வந்து நிறைய இருந்தாங்கல்ல.
எல்லாமே இருக்குது. கடல். ஆ
யாழ்ப்பாணத்துக்காரவங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பழக்கம்.
ஆஹா.
ஆமாம்,
என்ன மாதிரி உங்களோட பழகினவ?
பழக்கம்னா அதாவது பசறையில் இருந்தாப்புல நகை கடை வச்சுருந்தாப்புல வேல்முருகன் சொல்லி, என்ன அவர் நல்ல பழக்கம்.
ஆஹா ஆஹா ஆஹா.
அப்புறம் சில இதுகளில் வந்து இப்போ நாங்கள் இருக்கும்போதே சிங்களவனுக்கும் நம்ம யாழ்ப்பாணத்துக்காரவங்களுக்கும் தகராறு வந்து அந்த பசறை டவுனில் யாழ்ப்பாணத்துக்காரவங்களுக்கும் சிங்களவனுக்கும் சண்டை வந்து அடித்து சீமனை ஊற்றி அவங்கள எரிச்சாங்க.
ஆ, நடந்தது தெரியும். எரிச்சவங்க டயர் எரிக்கிறது நிறைய பிரச்சனை நடந்தது அங்கே.
ஆமாம், எரிச்சாங்க. அப்போ காலடி சில்வான்னு ஒருத்தன் இன்ஸ்பெக்டர் இருந்தான்.
ஆஹா.
அவன் வந்து கூட அவனையும் கூட அடித்து வெட்டி விட்டாங்க சிங்களவங்க.
ஐயோ.
ஆமாம் ஆமாம், நாங்கள் 81ல் வந்துட்டோம்.
நீங்கள் முதலே வந்துட்டீங்க.
81ல் வந்துட்டோம். 81லாம் அவ்வளோ தகராறுலாம் கிடையாது.
இப்போ நிற்கிறதுக்கு அங்கே சிட்டிசன் கொடுத்துட்டு வந்தாங்க. என்ன காட்டு ஐசி எல்லாமே இருக்குது இலங்கையில்.
எங்களுக்கு சிட்டிசனும் கிடையாது. இங்கேருந்து பொழைக்க போனாங்களா, எங்களுக்கு சிட்டிசன் சிலோனில் கிடையாது,
அங்கே கொடுக்கல இன்னும். இல்லை ஐடி கொடுத்துருப்பாங்க, ஐடென்டி கார்டு.
எதுவுமே கிடையாது. அதாவது
அங்கே பொடிக்கல் படிக்கிறாங்க காலேஜில்.
அங்கே வந்து நாங்கள் வந்து தற்சயமே பொழைக்க தான் போனவங்க.
ஓ, இங்கேருந்து பிரிட்டிஷ்.
அங்கேயே தாய் தகப்பெல்லாம் இருந்து புள்ள குட்டியெல்லாம் பிறந்திருந்தா பரவாயில்ல.
ஓ
எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து சேலத்துலேருந்து அங்கே போனவங்க தான் பொழைக்க, வெள்ளைக்காரன் கொண்டு போனது தான்.
ஆ அப்படி வெள்ளைக்காரன், அதைத்தான் சொல்கிறேன் நான்.
இப்போ அதுக்கு பிற்பாடு இங்கே அங்கேருந்து வந்ததுக்கு பிற்பாடு திருப்பி என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், எங்களை நீங்கள் இங்கே அனுப்பி விட்ருங்க அப்படின்னா, சரி நாங்களாம் அனுப்புகிறோம் அப்படின்ட்டு இங்கே வந்தவொடனே
அப்படி நடந்த தெரியும். ம். அப்போ நீங்கள் உங்களோட காலத்தில் அங்கே லேண்டுகள்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருந்ததோ?
அங்கேயா ஆ போட்டு வந்துடும், உள்ளே வர போயிடலாமா?
ஓ இல்லைம்மா, மழையும் வந்துட்டு வாங்க போவோம். போயிட்டு வீட்டு சரி.
எடுத்து வர சேரத்தை
மழை இரவு இரவு நல்லா இருக்குது. குட்டி வீடு.
நான் வீடு கட்டணும் பின்னாடி. இப்போ தச்சமயத்துக்கு நமக்கு
ம், நல்லா இருக்குது. தனிமை தனியாக இருக்கிறது உங்களுக்கு இது பரவாயில்லை. இதோ சுவாமியரை அண்ணன் முருகன்.
இது சும்மா தச்சமயத்துக்கு கட்டினது தான்.
ஆ
என்ன தச்சமயத்துக்கு கட்டி இருக்குது.
ஓ
திருப்பி அங்கே வீடு கட்டணும், பெரிய வீடு கட்டணும்.
ஆஹா. இங்கே என்ன மாதிரி நிலம் அங்கே லேண்டுகள் விலை, லேண்ட் விலை என்ன மாதிரி?
வெளிச்சம் அடிக்குது எங்கே?
கணக்கு ஊத்துறோ?
கண்ணு குத்துறோம்.
சாரி, நான் சிரிக்காங்க.
இல்லை இப்போ இந்த வெளிச்சம் தான் தெரியுது இல்லை.
இப்போ இது இது என்னென்னா லேண்டுகளோட விலையால் என்ன மாதிரி இங்கே?
எங்கே இங்கெல்லாம் லேண்ட்லாம் யார் விற்கிறாங்க? கம்மியான இதுக்கு தான் விற்கிறாங்க.
இப்போ நாங்கள் வாங்கிடலாம் இங்கே ஸ்ரீலங்கா இல்லையோ? கொடுக்க மாட்டாங்களோ?
கொடுப்பாங்க, வாங்கியே வந்து உங்களுக்கு உபயோகம். இது கவர்மெண்ட்டு கொடுத்தது, இந்திரா காந்தி கொடுத்தது.
நீங்கள் விற்கலாம் இருக்கும் இல்லை அப்படின்னா சும்மா சொல்கிறேன்.
எதுக்கு விற்கணும்?
நான் வாங்கிறேன் உங்கள்கிட்ட.
இல்லை இல்லை, எனக்கிட்ட நீங்கள் வாங்குறோம்னு சொல்ல என்ன
ஆ ஆ இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்டா, இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட தந்ததை நீங்கள் இன்னொரு ஆளுக்கு விற்கிறதுக்கு இங்கே அனுமதி இருக்கும்.
விற்க அனுமதி கிடையாது.
உங்களுக்கு தந்ததை நீங்கள் உங்களோட பரம்பரை பரம்பரை தான் யூஸ் பண்ணலாம்.
பரம்பரை தான் யூஸ் பண்ணணும். சில பேர் விற்கிறாங்க, கஷ்டத்துக்கு விற்கிறாங்க, அவங்க பேரில் ஆகாது, நாளைக்கு கவர்மெண்ட்டுக்கு ஆகி போயிடும்.
ரத்தத்து ஆ ஆ அப்படி இல்லாட்டி உங்களோட பேரில் இருக்கணும்.
இப்போ 5 ஏக்கர் அவங்களுக்கும் கொடுத்துருக்கு.
ம் ம்
அந்த 5 ஏக்கர் அவங்க அப்பனோ யாரம்மா விற்றுட்டாங்கன்னா சும்மா போட்டு திங்கலாம்.
ம் ஆ
பேர் அவங்க பேரில் தான் இருக்கும். பானியெல்லாம், அதாவது அந்த நிலத்தோட உரிமைதாளர் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இருக்கும்.
பத்திரம் பார்த்து. ம் ம்
திருப்பி இவங்க வாங்கினாங்கன்னா கூட ஒரு காலத்துக்கு பிரச்சனைன்னு வந்துருச்சு, அது கவர்மெண்ட்டுக்கு சர்க்காருக்கு போயிடும், கண்டிப்பாக போயிடும்.
ஆ கோர்ஸில் அங்கே சேர்த்துடும். பெரிய பிரச்சனை. ஆ, அங்கேயும் அப்படி ஒன்று ரெண்டு இருக்குது. கவர்மெண்ட் இந்த கஷ்டப்பட்ட ஆளுக்குன்னு கொடுக்குறது கவர்மெண்ட் லேண்ட் தான். எவ்வளோ காலமும் இருக்கலாம், அம்மா தம்பி பிள்ளைகள். ஆனால் அவர் வந்து அதை இருந்து இன்னொரு ஆளுக்கு விற்கலாம், பத்திரம் மாற்றலாம்.
விற்க முடியாது. ஆமாம்,
புரியுது புரியுது. அப்போ இதில் உங்களுக்கு பிழைக்கிறதுக்கு மட்டும்தான், இதுலேருந்து விற்று எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், பூர்வமாக இருக்கலாம், விற்கிறதுக்கு அனுமதி கிடையாது.
ஆ அவன் நல்ல செட்டப்லாம் செய்திருக்கான் என்ன நீங்கள்?
இப்போ இந்த இடம் வந்து 40க்கு 80 கொடுத்துருக்கு.
ஆ
இதை வீட்டு பிள்ளாட்டு தெரியுதுல்ல, இந்த வேலைக்கு அந்த இருக்குல்ல, இதில் வந்து நாங்கள் என்ன வேணாலும் அனுபவிச்சுக்கலாம்.
ம் ம் ஓ ஆ
5 ஏக்கர் வயல் இருக்குது.
வீடும் கட்டலாம்.
வீடு இப்போ நமக்கு பணம் இருந்துச்சுன்னு சொன்னால் கல் வீடு கட்டலாம்.
ஆ
இப்போ நான் அதெல்லாம் தமிழ்நாட்டில் கட்டியிருக்கேன்.
ஆ
நகம் கடிக்காதீங்க,
இந்த இவனை பார்த்து தான் பழகிட்டேன் நான்.
அது கடிக்கக்கூடாது.
கூடாதுண்ணா,
நகம் கடித்தா கஷ்டம்தான்.
அப்படிதான் உண்மைதான்.
ஆமாம், அவனும் நகம்
சொல்லுங்க. அது என்னம்மா இங்கே என்ன சாப்பாடு சமைக்கிற நீங்கள்?
சாப்பாடு நார்மலாக தான், எங்கேயுமே தான்.
ரொட்டி பான் அங்கே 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 சிலோனில் ரொட்டியெல்லாம் சாப்பிட்ருப்பீங்களா இல்லை? நல்லா ரொட்டி சம்பல் கட்டச்சம்பல்னு சொல்கிற சிங்களாக்கள்ன்ற புட்டு அப்படி புட்டு சாப்பிடுறீங்களா?
எல்லாம் சாப்பிடும் எல்லாம்.
பனம்பழம் சாப்பிடுறீங்களா? பனம்பழம் பணியாரம் சூப்பராக இருக்கும். இங்கே சுடுறா இல்லையா? பனம்பழம் இது விழுந்து கூட சுட தெரியாத சுடுவீங்களா?
எது
பனங்காய் பணியாரம், யாழ்ப்பாணத்து பணியாரம்.
பணியாரம்
பனங்காயை எடுத்து புளிஞ்சு மா போட்டுட்டு புளிஞ்சு நல்லா இருக்கும்.
அதெல்லாம் இங்கே செய்வாங்க. இந்த நம்ம ஊரில் செஞ்சதில்லை. இங்கே நகம் கடிக்காதீங்க.
சும்மா சூப்பராக இருக்கும்.
நீங்களே யூடியூப்பை பண்ணிக்கிட்டு நீங்களே நகத்தை கடிச்சா வேறு எங்களுக்கு அசிங்கமாக இருக்காது.
சொல்லுங்க. ம் சரி. இது என்ன இந்த வெங்காயம் எல்லாம் இங்கே விளைஞ்சதோ?
இல்லை இல்லை, தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேன்.
அங்கேருந்து வாங்கிட்டு வராங்க. இங்கே வெங்காயம் போடுறீங்களோ தெரியுமா?
போடுறாங்க.
ஆ இது உங்கள் இதை பற்றி சொல்லுங்க. வாங்க பாட்டி, யார் வேறு இதில் நீங்கள் சாமியார் ஆகிட்டீங்களோ? இதார் இது?
இது மச்சினன், இது இது மச்சினன் தான், இது மச்சினன் தான், இது மருமகன், இது எங்கள் அம்மாயி, அம்மாவை பற்றது, அது அப்பா அம்மா.
சூப்பர். ஆ ஆ ஆ அம்மாயி. இப்போ நீங்கள்
நான் இப்படி இப்போ நான் செத்து இருந்தால் தானே போட்டோ பிடிக்கிறது.
செத்தா போ சத்தியமாக என்ன?
போட்டா சும்மா இருக்குது, இந்தா இருக்குது, அது இதாக இருக்குது.
ஏய் சும்மா கொழுவுற இல்லையோ? அப்போ நீங்களும் போயிட்டீங்களோ? ஆறு இவர் இங்கால பாருங்க, இந்த கிராமத்தை பாருங்க எப்படி இருக்காங்க. சும்மா பச்சை பசங்க நல்லா. ஆடு மே ஆஞ்சநேயர் கோயில் இதெல்லாம் கேம்ப். ஹலோ, இது வேற ஒரு ஏரியாக்குள்ள வரார். தையல் கடை. ஆமா அப்படி இருக்காங்க. இங்கே பாருங்க சிறுவர்கள் போயினம்.
மாட்டு வண்டில் இதா பெரிய மாடு. தம்பி ஹாய். இது வந்து பெங்காலியூர் முதல் வரைக்கும் கொஞ்சம் பேரும் இப்போ கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இருக்கிறோமா மொத்த சனத்தொகை இந்த ஊரில் மட்டும். பலசரக்கு கடை மாதிரி எங்கடா ஃபெஷினோ பைக் பாருங்க, ஒரு சின்ன ஒரு இடத்துல எப்படி கட்டி வச்சுக்கணும்னு சொல்லி 3 4 மாடி ஏற்றி போட்டாங்க. 4 மாடி போயிடும். செலவு குறைவு விட மிச்சம் என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து பெங்காலியூரில் இருக்கிற கடைகள். இவையெல்லாம் வந்து கேக் கடை. இதான் வந்து பெங்காலி கிராமத்தில் பிரதான ரோட்டு. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து பெங்காலி கேம்ப் RH 102 போல, எனக்கு சரியாக தெரியலை. அப்போ என்னண்டா நான் முதற்காட்டின பர்மா கேம்ப் தமிழாக்கள், அதாவது இந்திய தமிழாக்கள் வாழ்கிற இடம் பர்மா தமிழ் சொல்கிறோம். அந்த கேம்பும் வேல் ஒன்றா தானே வந்து வேணா வந்துட்டு. ஆனால் அதில் இருக்கிறாங்க என்னென்னு சொன்னால் பர்மா கேம்ப் தமிழாக்கள் அவையில் வந்து தமிழ்நாட்டுக்கு இடம் மாறி போயிட்டு நம்ம நிறைய பேர். ஆனால் இவியல் வந்து இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துலயே வந்து குடும்பங்கள் கல்யாணம் எல்லாம் பண்ணி இங்கேயே செட்டில் ஆகி இங்கேயே வந்து ஒரு புதிய ஒரு நாட்டை உருவாக்குற மாதிரி 10 லட்சம் பேர் பெருக்கினோம் இந்த ஒரு இடத்துலயே. வந்த இடத்த தங்களுக்கு என்று சொல்கிற ஒரு இடமாக்குற இதுலேயே வந்துட்டாங்க. பங்காளிக்காரெல்லாம் நல்ல மண்டசாலின்னு சொல்கிறேன், நல்ல நாலேஜ் படிக்கிற ஆட்கள். Hello friend friend yeah yeah பாருங்க, தனியாக தான் நடந்து போகிறேன். அங்கே மட்டும் போயிட்டேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வாழ தையக்கடை இருக்குது, குட்டி தையக்கடை. தையக்கடை வீடு. ஆக்கண்ட பார்வையே வித்தியாசமாக இருக்குது. டிராஃபிக் ஜாம்னு சொன்னால் இந்த செம்மறி ஆடுகள்லாம் தலைவர். இதோ பாருங்க, எத்தனை ஆடு, 100 200 500 கிட்ட இருக்கு மேண்ணா. ஒரு இதுலேயே 4 10ல் 40 அங்கால 500 ஆடு இருக்கு. வைக்கோல் பட்டறை.
ஹலோ, ஜப்பான் சொல்லுங்க, ஆட்டு கொண்டு சொருகி விட்டுட்டாங்க. கம்பால் அடிக்காம விட்டா சரி. நம்ம பெய்த மழைக்கு நல்ல தண்ணி ஓடுது.
நீங்க ரோட்ல எல்லாமே பாய்க்கு.
ரோட்டெல்லாம் சாக்லேட் ரோட்டாகடா, அள்ளி குடிக்கலாமோ? பாருங்க, சிந்தனூர் சாக்லேட். என்ன வடிவா சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கா?
எங்கட ஒரு கிளிநொச்சி மாதிரி கிடக்கு பார்க்க, வேற மாதிரி.